இதோ வருகை தந்து விட்டார்கள். வானத்தை அல்லாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி கண்கள் இரண்டு வெறியேற்றி கைகள் இரண்டு சூடேற்றி கால்கள் இரண்டு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பு தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ வருகை தந்து விட்டார்கள். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காட நேரி புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் சரகம் அவர்களுக்கு, கீழச்சிவல்பட்டி காவல் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு மற்றும் அத்துணை காவல் அதிகாரிகளுக்கு மற்றும் வருவாய் வட்டாட்சியர் திருப்பத்தூர் அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் வருவாய் அலுவலர்கள் அனைத்து உறவுகளுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கீரடிப்பட்டி அம்பலம் அவர்கள், சேவிடிப்பட்டி அம்பலம் அவர்கள், ஆத்திரம்பட்டி அம்பலம் அவர்கள், அச்சரம்பட்டி அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கீரடிப்பட்டி அம்பலம் அவர்கள், சேவிடிப்பட்டி அம்பலம் அவர்கள், ஆத்திரம்பட்டி அம்பலம் அவர்கள், அச்சரம்பட்டி அம்பலம் அவர்கள் இணைந்து மாலை மரியாதை செய்வதற்காக விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு உபயதாரர் வேளங்குடி கருப்பர் கோவில் காலை இளைஞர்கள் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக திருவலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை. அந்த மாட்டிற்கு உபயதாரர் வேளங்குடி கருப்பர் கோவில் காலடி இளைஞர் மன்றம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கீரடிப்பட்டி அம்பலம் அவர்கள், சேவிடிப்பட்டி அம்பலம் அவர்கள், ஆத்திரப்பட்டி அம்பலம் அவர்கள், அச்சரப்பட்டி அம்பலம் அவர்கள் இணைந்த மாலை மரியாதை செய்வதற்காக விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். அப்போ கிரவுண்டுக்குள்ள விழா கமிட்டியை தவிர மற்ற ஆளுங்க வெளியில போயிருங்க. அப்புறம் வந்து காவல்துறையை வச்சுதான் வெளியேற்றுறது மாதிரி இருக்கு, பாத்துக்கோங்க. விழா கமிட்டியை தவிர மற்ற ஆளுங்க வெளியில போயிருங்க. இப்ப கிரவுண்ட்ல நிக்கிறவங்க அப்போ காவல்துறை வாங்க, உள்ள வாங்க. காவல்துறை உள்ள வாங்க. விழா குழுவை தவிர மற்ற ஆளு வெளியில எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, வெளியேற்றுங்க. பிடிக்க வந்தா தான் சரியா வரும்.
இந்த மாட்டிற்கு உபயதாரர் வேலுக்குடி கருப்பர் கோவில் காலை இளைஞர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக கீரணிப்பட்டியுடைய அம்பலகாரர் அவர்களையும் செம்மணிப்பட்டியுடைய அம்பலகாரர் அவர்களையும்
வண்டி வெளியில போனது கேட்ட சாத்திருக்கா. வண்டி வெளியில போட்டோம், டாடா ஏஸ் வெளியில போட்டு மாடு வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி தள்ளி வந்திருக்கா. Okay, time start now.
சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
திருவாலந்தூர் அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பாகை வால்கோட்டை நாடு காடர் ஏரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பாகை வால்கோட்டை நாடு காரநேரி புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர்கண்டு தயங்காது தரையின் சூடு கொண்டு ஒதுங்காது செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தோயாமல் சுற்றா திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பாகை வால்கோட்டை நாடு காடரேரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடி சண்முக சுந்தரம் அவரது செவலை காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நகரப்பட்டி கரியான்குடி காளியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாளை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வடத்தின் நடுவே நடுக்கல் வடித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாசை கயிறையும் வெல்லும் வட கயிற்றை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டும் கரங்கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது வேங்குமலை நங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வதக்காமல் வறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் தீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
அல்லையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
திருவாலந்தூர் கேட்டியார் தர்மராஜபுரத்து மாறன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைமுடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகரே, வீசும் காற்றில் உன் வேலி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வல்ல நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, வேலியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உறுதி கிளப்பி என் திமிலுக்கு
சீட்டடிகள் கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன்மலை அழைத்து வைந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நடை பயின்று மண்குத்தி கிணற பயிற்சி கொடுத்து மூச்சிரைக்க நீச்சலிட்டு மாதம் ஒரு முறை என் வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்த என் முதல்வனின் நம்பிக்கை வீண்போக விடமாட்டேன். இறுதி வரை போராடுவேன், எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேட்டியார் தர்மராஜ அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்றை வெல்லும் வடக்கயிற்றை காளையின் கழுத்தில் விதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்போ மைக் செட் சிவப்பு கலர் கேபிள் சவுண்ட் வைக்க, சிவப்பு கலர் கேபிள் மைக் சவுண்ட் வைக்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraja வரதுமாறன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் Acharappatti CD Shanmuga Sundaram அவரது சவலை காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கரியாங்குடி காளியம்மன் குழு இணைந்து துருவப்பட்டி செல்வம் நினைவு குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நகரப்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களங்காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருவாலந்தூர்
KTR Dharmaraj அவரது மாறன் காலை
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
பாகை வால்கோட்டை நாடு புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காடனேரி. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பாகை வால்கோட்டை நாடு காட நேரிக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், நல்ல ஜோரா சீட்டி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருவாலந்தூர் கேடிஆர் வாரணவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் அச்சரப்பட்டி சிடிஎன் சண்முக சுந்தரம் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குளம். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குளம் தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சுல்லாம்பட்டியினுடைய விழா கமிட்டி ராம்ஜி அவர்களையும் மற்றும் வழக்கறிஞர் வாசிப் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள சுல்லாம்பட்டியுடைய விழா கமிட்டி ராம்கி அவர்களையும் வழக்கறிஞர் வாசிப் அவர்களையும் மற்றும் பசீர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்க கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்கீங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்கீங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கலாம். ஆனா காயப்பட்ட வீரர் மறுபடி சப்ஸ்டியூட் இறங்கினா இறங்க முடியாது.
காயமாடு பாருங்க, அதே விட்டுருக்கா.
காயப்படா போயிருக்க 3 6 8 சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிடலாம். சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. காயப்பட்ட வீரர் திருப்பி வந்தா விளையாட முடியாது. சீட்டி அடிகள் கை தட்டு வீரர்களை உற்சாக. அப்போ உட்காராதீங்க, உட்காராதீங்க. அப்படி உட்கார்ந்தா தள்ளிக்கிற கோட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துருங்க. சீட்டி அடிகள் கை தட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் இறங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மாணவர்கள் அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிர்வேலன் PSC அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிர்வேலன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
திரு காரையூர் தமிழ் நம்பி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை என்று கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் திரு ராஜ்குமார் கதிர்வேலன் அவர்களையும் மரியாதைக்குரிய திரு காரையூர் தமிழ் நம்பி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாளை எவ்வளவு வந்தாலும் சமட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது. சீட்டி அடிக்கிற கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். மாட்டி விட்டுருக்கப்ப,
மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க.
மாட்டை விட்டுருக்கப்ப சேப்பா சேப்பா இறங்கிக்கங்க.
கவனம் கவனம், மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. ஒன்னும் அவசரம் இல்ல, கவனம். நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு காரநேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்ட.